சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாது தாண்டா 18 கிலோமீட்டர் தாண்டி வீடை கட்டினேன். ஆ, என்னடான்னா நண்பர்களே, சோறுக்கு இறங்கிட்டாரு. அவர் சாப்பிட்டியான்னு கேட்டியாடா?
என்னண்ணா?
சரக்கா?
இல்லைண்ணா, சாப்பிட போறேண்ணா. இதுலக்கு இல்லை, ஒரு ஒருத்தா வாட்டர் கேனுக்கு ஒரு தண்ணி குடிச்சு போறேண்ணா, வாட்டர் கேனை கட் பண்ணி போட்டான். நமக்கு எல்லாம் எந்த பழக்கமும் கிடையாதுண்ணா. ஆஹா, ரெண்டு பேருக்குமே கிடையாது.
சோறு துண்ண போகிறாங்க ஒண்டி தான்.
இதானா?
வேற யாரோ கொஞ்சம்
ஓனர் தான் அவரு.
நாங்கள் ஒரே வண்டியில் தான் ரெண்டு பேரும் பயணம்.
அண்ணா வீடியோ பார்த்தேன்னு சொன்னீங்களே, என்னன்னு பார்த்தீங்க?
அது ரைட்டு, ஆளுக்கு ஒரு வண்டி ஓட்டுறீங்கன்னு நினச்சிக்கிறேன்.
இல்லை இல்லை, ஒரே வண்டி தான் ரெண்டு பேரும் ஓட்டுறோம். சாப்பிடுன்னு கேளுடா ஒரு வார்த்தை.
அதுதான் இங்கே சாப்பிட போறீங்களாண்ணா, கடைக்கு போகணுமாண்ணான்னு கேட்டான்.
ஊருக்காரு ஊருக்காரன்ட்ட தலை சும்மா உட்காந்துக்கிறாள.
இங்கே சாப்பிட்றீங்களா கடைக்கு போய் சாப்பிடுவீங்களா கேட்டனா இல்லையா? அப்புறம்
சாப்பிட்றியான்னு கேட்டியா ஒரு வார்த்தை? அவன் அதெல்லாம் கேட்க மாட்டான். சும்மா ஏசியில் உட்காந்துக்கிற ஆளை கூப்பிட்டு.
நமது 3 நேரம் ஹோட்டல் தானே.
ஆ ஆ. இவருக்கு ஹோட்டல் குத்தா உடம்பு கட்டுப்படி.
நான் இங்கே தான் போட்டிருந்தேன்.
ஆ
வெயிலாக தானே எடுத்து முன்ன விட்டான். அது ஏசிலாம் போட்டு உட்காந்துட முடியாது. என்ன போ சம்பாதி சம்பாதிக்கிறது ஏசி போட்டு.
ஆ ஆ. சிரிச்சின்னு சாப்பிட்றேன், சிரிக்காத முறைச்சின்னு சாப்பிட்றேன். மணி கரெக்டாக 1 மணி ஆவானாந்து, 1 மணி ஆவானாந்து.
ஆ ஆ
நானும் இவன் கூட தானே உட்காந்துக்கிறேன்.
ம்.
இவர் உட்காந்து தான் வரான்.
நீங்கள் என்ன ஊரு?
நான் இங்கே சென்னை தான்.
ஆ.
நல்லா புல்ல அள்ளி அள்ளி ஆளுக்கிறாங்கன்னு பார்க்குறியா? நல்லா வெய்யி, சாப்பிட்ற மாதிரியே சாப்பிடியா? நல்லா இலை வாங்கி சாப்பாடு போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இப்படி எல்லாம் அங்கே நான் ஒரு 4 கப்பு இருக்குமா கொட்டுறதுக்கு?
ஓ, 4 கப்பு சாப்பிட்டியா?
என்ன
எத்தனை சவாரி போனப்பா தனியா இன்றைக்கி? 4 கப்பு சாப்பாடு மட்டும் கேட்குற.
அளவா ஏழை போடணான்ற எப்படி?
உனக்கு அளவோடு தான் சாப்பாடு போடணும். காலு கம்மி அதிகமாக போடக்கூடாது. ஒரே ஒரு பருக்கை தான் கொடுக்கணும். இல்லை, கூட ஒரு ஊருக்காரர் வந்துக்கிறாரு, நான் ஒருத்தன் இருக்கேன், விட்டு சாப்பிட்றியா? உன் மனசாட்சி இருக்காங்கண்ணா சொல்லு.
நான் தான் அவரை ஃபஸ்ட்டு கேட்டு வந்தேனே.
இல்லை இல்லை, நானும் உட்காந்துக்கிறேன், அவரும் நிற்கிறாரு. ஒருத்தன் சாப்பிட்ற மனுஷன் வந்து சாப்பிட்றா.
பசி இருந்தால் சாப்பிட்றேன்.
ஆ
இல்லை
ஐய் ஐய், சிச்சியமாக போடா நைஸா. ஏய், சாப்பாடு கீழே கூட சாப்பிடு.
காமனாக காணும் போகிற.
கீழே கூட சாப்பிட்றா.
அது நீ சொன்னதுனால தான் கீழே போச்சு.
ஆமாம் ஆமாம். அந்த வாழைக்காய் நேராக வை, வீடியோவில் செட் ஆக மாட்டேது. இப்படி குறுக்கு வை மச்சான், இப்படி குறுக்கு வை மச்சான். இதுவே கேமராலாம் நல்லா இல்லைன்னு திட்டுறாங்க. வெங்கடேஷ் சாப்பிட்றது தான் நல்லா அழகாக்குதான், யாருக்கும் கொடுக்காத சாப்பிட்றது தான் அழகாக்குதா? கீழே ஒரு பருக்க கூட கொட்டாமல் சாப்பிடு. அந்த சாப்பாடு தான் கஷ்டப்படுறோம். என்ன இது, இன்றைக்கி லோடு எதுவுமே ஆகலை. ஏன் மச்சான் வெயில் ஓவராக லோடு யாரும் போடலையா?
அவர் அதுதான் கட் பண்ணி வச்சுக்கிறார் போல.
அப்படியா?
நாலு அதுவும் இல்லாமல் டப்பா ரேட்டு ரொம்ப கம்மியாக போடுறாங்கண்ணா. 4 மணிக்கு மேலே ஒரு டைம் இல்லை, அப்போ கரெக்டாக இருக்கும்.
ஆ, காரு ஓட்டி வண்டி ஓட்டி டிஓ கட்டி பசங்களை படிக்க வச்சு என்ன பண்ணுறது?
அதான் சொன்னா இனோவா கிறிஸ்டா வச்சுக்கிறாரு எங்கால் அப்படின்னா, கூப்பிட்ற ஓலாவில் போட்டோன்னா அந்த வண்டி நாஸ்தி பண்ணிடுவாங்க அப்படின்றாங்க.
ஆமாம்,
அவர் ஆள போகிறதில்ல, லாங் சவாரி தான் போகிறாங்க.
மெட்ராஸ் தாண்டாது. லாங் சவாரிலாம் போயிட்டுனா 2 நாள் உட்காந்து, 3 நாள் உட்காந்து.
சாப்பிடு மச்சான், டைம் வேறு ஓடிக்கினே இருக்குதா. டப்பு டப்புன்னு சாப்பிடான். இந்த ஒருத்தர் பேன்ஸ் வராரு.
இதா
கையில் அழுக்கு போடாத மாதிரி நைஸாக ஒட்டாத மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்குதா? இல்லை இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் தான் கேட்குறியா? வெயிலுக்கு தயிர் சாதம் மோர் சாதம் அப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆ, ஓ, வேர்க்கடலை போடல போட்டுக்கிறாங்களா? சொல்லு. கோ வேர்க்கடலை போட்டுக்கான்னு.
நான் வேர்க்கடலை போடணும்னு சாப்பிடுவேன்.
அப்படியா? போடலாம்னு சாப்பிடுவியா?
பொரியல் மட்டும் அதிகமாக கொடுக்கும்.
ஆ, பொரியல் மட்டும் அதிகமாக கொடுக்கா. சோறு கம்மியாக இருந்தால் போதுமா? சோறு அதிகமாக வேணுமா? இந்த மாதிரி ரைஸ் கலர்னா டிஃபன் பாக்ஸை மாற்றணுமா? பெரிய டிஃபன் பாக்ஸு உனக்கே சோறு போதுமா?
ஏன் ஏன்
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
புளியோதரை, லெமன் ரைஸு, தேங்காய் சாதம், கீரை சாதம், பீட்ரூட் சாதம், ஆ ஆ ஆ.
பீட்ரூட் சாதம், கேரட் சாதம், மாங்காய் சாதம், தேங்காய் சாதம்.
இதெல்லாம் வந்தால் கொஞ்சம் டிஃபன் பாக்ஸு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இந்த கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு எல்லாம் இந்த சின்னதாக இருந்தால் கொடுப்பானா?
டெய்லி ஒரு ஒரு ஆம்லேட்.
ஆ, எங்கே வெயிலில் ஃப்ரெஷ்ஷாக போட்டால் தான் நல்லா இருக்குது ஆம்லேட்டு. அதுக்குள்ளே தண்ணி கோத்தா மாதிரி ஆயிடுது. என்ன தலை, இவன் சாப்பிட்றத பார்த்து சாப்பாடு பசி ஏற்றுச்சா?
இன்னும் ஒரு அரை மணி நேரம் போட்டு சாப்பிட்டுருப்பேன்.
ஆ, இது இவன் டெம்ப் பண்ணிட்டான் நம்மளை. எனக்கும் இப்போ பசி எடுக்கிற மாதிரி ஆயிடுது.
அதேதான்.
என்னடா கூட ரெண்டு பேர் இருக்காங்களா, ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு ஊருக்காரன்னு சொல்லி நீ என்ன சொன்னாலும் அவன் சாப்பாடு வைக்க மாட்டா. வீடியோ பார்க்குறீங்களா?
நான் ஒரு ரெண்டு மூணு தான் வந்து நான் பார்த்தோன்னே சொல்லிட்டேன், நான் தலைவர் வீடியோலாம் போடுவீங்க அப்படின்னு.
அதான் அதான் பொரியல் அதிகமாக கம்மியாக வச்சுட்டாங்களாம் கொஞ்சம்.
வாடகை போடல, மீன் கீனு வாங்கி கொடுத்தா தானே.
ஆ, இல்லை அந்த பக்கம் தான் போட்டு சாப்பிட்டுடலாம், உள்ளே மாட்டிக்கணும். ஏன்னா 3 வேளை ஹோட்டலில் சாப்பிட்டா உடம்பு கட்டுப்படி ஆகாது. நீங்கள் எப்படி வாரத்தில் ஒரு நாள் போயிடுவீங்களா ஊருக்கு?
ஆனா அதை 10 நாளைக்கு ஒரு தடவை போயிடும்.
ஆ, வண்டி எத்தனை அப்படியே டியூட்டி பார்த்துன்னு போயிடுவீங்களா?
ஆ, டியூட்டி எங்கே வரோம்? நான் போவேன்னா நான் போக நினைக்கிற நேரத்துலாம் நம்ம வரவே வராது கரும.
இல்லை இல்லை, ஒன்று ரெண்டு விழுமே அந்த பக்கம்.
நம்ம அவுட் சைடுலாம் போகிறது கிடையாது, கட் பண்ணிட்டான் ஊபரில்.
ஆ, அப்படியா?
நானும் போகிறது கிடையாது.
ஓலா ஓலா இல்லையா?
ஆ, அதில் எடுத்து இன்னும் சும்மா கிடக்கலாம்.
இல்லை நம்ம ஊர் போகிறப்ப ஆன் பண்ணிக்க வேண்டியதானே?
விழாது நான் அந்த நேரத்துக்கு. நீ போகிறேன்னு நினைக்கிற நேரத்துக்குலாம் விழாவே விழாது.
அப்படியா?
ஒரு தடவை பெங்களூர் போட்டாங்க, ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கிடந்த பொண்ணுக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா, அதை கட் பண்ணிட்டாங்க அவுட் ஸ்டேஷனு.
ஆ ஆ ஆடா பாய், அப்படியா? இல்லை என்ன கொடுக்குறேன்னா கொடுக்கலன்னா எதனா சொல்லி விட்டு போனான்ல.
அவங்க பெரிய ராயல் பரம்பரை, அவங்க கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவாங்க.
இந்த அதுதான் கிளாஸ், சூப்பர் கிளாஸ்ப்பா. ஐய், இது நல்ல இடமா பார்த்து உட்காந்து போடணும். இவன் எங்கே பார்த்தாலும் நின்றுக்கினே சாப்பிட்றான்.
பாய் எடுத்துன்னு வந்து போட்டு கீழே போட்டு
ஆ, மைக் போட்டு.
படுத்துன்னு சாப்பிடலாம். சோத்துக்கு மரியாதை கொடுக்கணும்,
ஓ,
படுத்துன்னு சாப்பிட்றதுல உட்காந்து சாப்பிட்றது,
அன்னத்துக்கு மரியாதை கொடுக்கணும்ண்ணா.
படுத்துக்கின்னு
உட்காந்து சாப்பிட்றது.
இல்லை படுத்துக்கின்னு தான் சாப்பிட வரான் அவர் அவங்க ஊரில்.
ரெண்டு பாயை தூக்கி சுற்றி மேலே போட கிடக்குது.
ஆமாம். இல்லை இல்லை வண்டி மாத்திரப்பா.
எங்கன்னா லோடு வரலன்னா லோடு வரலாம் உட்காந்துடலாம், படுத்து தூங்கலாம், சீட்டு கட்டலாம்.
இல்லை சவாரி ஓட்டுறதா இல்லை படுத்துன்னு தூங்கத்தா?
ஆ, இதுவே போட்டிருக்காருன்னா அவ்வளோ அநியாயம் தான் பண்ணுறான். 10 செகண்டு டிலே போட்டுறான்.
நாங்களாம் ஓட்டுறதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டியை ஓட்ட மாட்டீங்க.
ஆ
நாங்கள் ஓட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியை ஓட்ட மாட்டீங்க.
ஆ ஆ.
50 கிலோமீட்டர் 550 ரூபா 600 அடிப்பான்.
அட போவீங்க.
நம்ம 50 கிலோமீட்டர் அதான் சொன்னான். என்ன தலை சொல்கிறா?
இல்லை, 50 கிலோமீட்டர் நம்மளுக்கு 1000 ரூபா போடுறான்.
இல்லைன்னா 50 கிலோமீட்டருக்கு 1500 ரூபா வரும்.
ஏய், 1000 ரூபா தான் போடுவான்.
ம்,
1000 ரூபா போடுவான்.
1300 ரூபா போடல. நான் 37 கிலோமீட்டர் 200.
நைட்டா?
அதே மாதிரி டேட்டு டைமுக்கு அதே மாதிரி
நைட்டில் போடுவான்.
தலா 33 கிலோமீட்டருக்கு 1200 ரூபா போட்டான் தலா.
இதுவும் கொஞ்சம் பீக்க
அப்போ 50 கிலோமீட்டர் கணக்கு வச்சுக்கோ.
அவன் கமிஷனா
ஆமாம், 17%, 17% கமிஷன் இருக்கும்.
கமிஷன் எடுத்துருவான்.
1200 ரூபா தானே கமிஷனா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
1200 ரூபாய்க்குள்ளே தான் கமிஷனா?
ஆமாம் ஆமாம்.
ஆ அப்புறமா
1000 ரூபா கணக்கு தான் வரும். இப்போ போயிட்டு சும்மாக்கிற அளவுக்குள்ள போயிட்டு நான் வண்டி ஓட்டுறேன், இந்த மாதிரி மேப் என்ன இது என்னன்னு இவர் கற்றுக் கொடுத்துட்டு வர்றாரு.
ஆ
இப்போ தான் ஓட்ட ஆரம்பி 4 சவாரி தான் ஓட்டிக்கிறாரு இது வரைக்கும் தனியாக.
ஆ ஆ
இப்போ இவர் போய் என்ன சொல்கிறாரு, மேப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா, இதை ஆன் பண்ணுங்க அதை ஆன் பண்ணுங்க சொல்கிறாரு.
ஆ கட்டுனாரு. அப்புறமா
ஆ
சீனிவாசா
ஏய், வீடியோ போய் சீனிவாசனா?
ஆ அவர் சொல்கிறாரு, நேற்று ஒரு நாள்ல மச்சான் வந்து போட்டான் அப்படின்றாரு.
ஆ ஆமாம்.
நான் ஆன் பண்ண நீ பட்டு தான் இருப்பான், நீ வரான் சாயந்தரமா அப்படின்றாரு.
ஆ வண்டி வாங்குறேன் வாங்கிடுறோம், ஓட்டி டியூ கட்டுறதுக்குள்ள தாலியாக இருந்து புத்துறாப்பா. மச்சான், எவ்வளோ நேரம் சாப்பிட்ற ஒரு பிடி சாப்பாடா?
பழைய வண்டிலாம் வச்சவங்களாம் தப்பிச்சாங்க, புது வண்டி போடவங்களாம் செத்தான்.
சைடிஸ் செட் ஆகலை அடங்கி.
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ம்,
குழம்பு இருந்தால் நல்லா இருக்குல்ல, சிக்கன் கிரேவி.
சைடிஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிச்சுன்னா இறங்கிடும் டக்கு டக்குன்னு இறங்கிடும்.
அப்படியா? அப்போனா வச்சிரு, பத்தலைண்ணா முடியலன்னா வச்சிடுறா. வைக்க மாட்டியா? ஆனால் சாப்பாடு குறை சொல்ல மாட்டான், அவன் பாட்டுன்னு சாப்பிட்றான். போதுமா?
இன்னும் ஒரு இன்ச்சு பள்ளமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
பாக்ஸை கொஞ்சம் அப்படியே குத்து குத்து, பள்ளமாயினா.
குத்துனா இறங்கிடுமா?
கெடப்பாரி கவுத்து போட்டு தரையில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் பாக்ஸ் போட்டு டங்கு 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 இடிச்சுன்னா பள்ளமாயிடும் அடியில்.
ஆ குத்து. ஆ என்ன என்ன நேக்கே சொல்கிறத பற்றியா?
அது புள்ள தான் அமுக்கி போட்டுக்குது புள்ளிதாக்கா.
பால் வாங்குறவங்க லிட்டரு இருக்குதுல்ல, அது அப்படி தான் அடியில் கொஞ்சம் டக்கு டக்குன்னு தட்டி வச்சானா அது ஒரு 50 பால் சேர்த்து பிடிக்கும்.
நல்லா அமுக்கி தான் போடுறாங்க. ஆ
அதுமாதிரி என்ன பண்ணுற, டப்பா தவிர போட்டு டக்கு டக்கு டக்குன்னு தட்டினா உள்ள பள்ளமாக இறக்கிற அடியில்.
இல்லை, கொஞ்சம் அமுக்கி தான் போடுவாங்க. பாக்ஸு சின்ன பாக்ஸு, அவன் நல்லா சாப்பிடணும், கொஞ்சம் அமுக்கி தான் போட்டு தரான். oru rubaiku rendu bonda channel.
நண்பர்களே, நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா oru rubaiku rendu bonda வச்சு oru rubaiku rendu bonda சேனலுக்கு வாங்க, என் கூட நாங்கள் வாங்கி தரோம், நீங்கள் சாப்பிட்டு போங்க.
ஆ ஆ ஆ நீ வாங்கி தரேன்.
oru rubaiku rendu bondaவா?
ஆமாம்,
என்னது இது?
சேனல் பேர்
சேனல் பேர்
அப்படியா? ஆனால் நான் 2-3 தடவை வந்து இது பார்த்தேன், சேனல் பேர் கவனிக்கல.
oru rubaiku rendu bonda தான். இவர் தராரம்மா சாப்பாடு.
ஏதோ ஒரு வீடு கேட்டுறப்போ உனக்கு இதுக்காக ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு ஏதோ வந்து
ஆமாம் ஆமாம், வண்டி வீல் கேட்டு அப்பா முடிச்சிட்டாருப்பா.
ஏன்னா சொல்ல விரும்புறியா? அக்கா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடு, பத்தலை.
இன்னும் ஒரு இன்ச்சு சேர்த்து போடுக்கா சாப்பாடு. அது கப்பு மாத்திரையா இல்லை அதே தட்டி போடுவேன்னு தெரியல.
கப்பு ஒரு பெரிய கப்பு.
பொரியல் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கா.
ஆ.
குழம்பு இல்லைனா பரவாயில்ல, பொரியல் அதிகமாக இருக்கணும்.
ஆ.
பொரியலில் உப்பு இருந்தாலும் குழம்புல இல்லைனாலும் பரவாயில்ல, பொரியல்.
அவ்வளோதானா?